பெட்ரோல் வந்து 1000 விஷயங்களை ஒரு வாஸ்துவில் இணைக்கணும். பெட்ரோல் பங்க்கில் தென்மேற்கு மூலையில் ஆஃபீஸ் இருக்கணும்னு சொல்கிறது நம்ம வாஸ்து இல்லை. பெட்ரோல் பங்கே எப்படி இருக்கணும்னு சொல்கிறது தான் நம்மளுடைய வாஸ்து. விஜயவாடா கனகதுர்கை கிட்ட என்னன்னா, விற்காத இடம் விற்பதற்கும், சார் விற்கவே இல்லை சார், எனக்கு ஒரு வடையும் விற்கவே மாட்டேன். பெட்ரோல் துறை சார்ந்த விஷயங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் டார்கெட் பண்ண பெட்ரோலை தள்ளுறதுக்கும் அவங்க முதன்மை கடவுளாக விளங்குறாங்க. அப்பா வேலைக்கு போகல, வீட்டில் சும்மா இருக்கார், பையன்தான் தலைமையாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாருன்னா அந்த பையனுக்கு தான் அந்த வாசல்.
பிளசன்ட்டான கலர்ஸ், உதாரணத்துக்கு ரொம்ப லைட் கலர்ஸ் பண்ணும்போது ரொம்ப பிளசன்ட்டா இருக்கும். டார்க் கலர்ஸ் பண்ணா சரி இருக்காதுன்னு. இத பத்தின உங்களோட கருத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரூமுக்கு ஒவ்வொரு கலர் பண்ணியிருப்பாங்க.
ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
சரி, இப்ப நீங்க விஜயவாடா சொன்னதுக்கான காரணம், அங்க ஏதாவது வைப்ரேஷன்ஸ் இருக்கா?
இப்போது பெட்ரோலுக்கு கடவுள் யாருன்னு கேட்டிங்கன்னா விஜயவாடா கனகதுர்கை.
வாஸ்துப்படி என்ன இத வச்சு கனகதுர்கை.
கனகதுர்கை ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, பெட்ரோல் வந்து நம்ம 1000 விஷயங்களை ஒரு வாஸ்துவில் இணைக்கணும். பெட்ரோல் பங்க்கில் தென்மேற்கு மூலையில் ஆஃபீஸ் இருக்கணும்னு சொல்கிறது நம்ம வாஸ்து இல்லை. பெட்ரோல் பங்கே எப்படி இருக்கணும்னு சொல்கிறது தான் நம்மளுடைய வாஸ்து. இப்போ விஜயவாடா கனகதுர்கை கிட்ட நம்ம ஏன் சொல்கிறோன்னா, பெட்ரோல் என்ற ஒரு பொருள் எளிதில் தீ பிடிக்கக்கூடிய ஒரு பொருள். கிருஷ்ணாலும் தீ பிடிக்கும், டீசலும் தீ பிடிக்கும், பெட்ரோலும் தீ பிடிக்கும். அப்போது இந்த பெட்ரோல் எங்கிருந்து கொண்டு வரப்படுகிறது அப்படின்னு பார்க்கும்போது பூமிக்கு கீழே இருந்து கொண்டு வரப்படுகிறது. பூமிக்கு கீழிருந்து கொண்டு வரப்பட்டு அது வந்து நம்மளுக்கு பெட்ரோல் வந்து நம்ம யூஸ் பண்ணும் பொழுது பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அனைத்துமே பெண் தெய்வ சக்தியால் ஆளுமை மிக்கப்படுகிறது. பூமிக்கு மேலே பொண்ணுல உருளைக்கிழங்கு வச்சுருக்கீங்க, நீங்கள் ஒரு கடை வச்சுருக்கீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாஸ்து. நீங்கள் வந்து கோஸ் வியாபாரம் பண்ணுறீங்கன்னா உங்களுக்கு வேறு வாஸ்து.
காய்கறிக்கு கூட வித்தியாசப்படுமா வாஸ்து?
இப்போ பூமிக்கு கீழே விளையிறதுக்கு வேறு, பூமிக்கு மேலே விளையிறதுக்கு வேறு.
ஓகே. பூமிக்கு மேல வளையறது வேற. ஓகே.
புரியுதுங்களா? இந்த அளவுக்கு நம்ம டெப்த்தாக பார்க்கணும் வாஸ்துவை. அப்போது பெட்ரோல் என்பது கீழே இருந்து கொண்டு வரப்படுகிறது. இப்போ விஜயவாடா கனகதுர்கா ஏன் சொன்னோம் அப்படின்னா, விஜயவாடா கனகதுர்கா கிட்ட ஒரு விசேஷம் இருக்குது. விஜயவாடா கனகதுர்கை கிட்ட என்னன்னா, விற்காத இடம் விற்பதற்கும் நிலம், சார் விற்கவே இல்லை சார், எனக்கு ஒரு வடையும் விற்கவே மாட்டேன், அந்த இடத்தை விற்பதற்கும் பெட்ரோல் துறை சார்ந்த விஷயங்கள் ஒரு நாளைக்கு நீங்கள் டார்கெட் பண்ண பெட்ரோலை தள்ளுறதுக்கும் எத்தனாயிரம் கேள் தள்ளணுமோ அத்தனாயிரம் கேளை வெளியே தள்ளுறதுக்கும் அவங்க முதன்மை கடவுளாக விளங்குறாங்க.
நிலம்.
இதுதான் உண்மை. ஏனென்றால் ஒரு பொருளை வெளியே அனுப்ப வேண்டும் என்றால் அந்த இடம் வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கணும்.
ஓ! அந்த கோவில்ல அப்ப அந்த பாதிப்பு இருக்குன்னு சொல்ல வர்றீங்களா?
ஆமா. இப்போ ஒரு பொண்ணு லவ் பண்ணி ஒரு பையன் கூட ஓடி போறாங்க அப்படின்னா அங்கே வடமேற்கு பாதிக்கப்பட்டிருக்கும். வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் வெளியே ஓட முடியும். வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் பெட்ரோல்லாம் விற்க முடியும். வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் இடத்த விற்க முடியும். வடமேற்கு பாதிக்கப்பட்டால் தான் ஒரு விஷயத்தை உடனடியாக நீங்கள் வெளியேற்ற முடியும்.
ம்.
அப்போது விஜயவாடா கனகதுர்கையிடம் செல்லும் பொழுது அந்த அம்பாளுடைய அனுகிரகத்தால் மிகப்பெரிய மாற்றம் பெட்ரோல் பங்க் ஓனர்களுக்கு கிடைக்கும். அங்கே போய் தரிசனம் மட்டும் செஞ்சுட்டு இருக்கக்கூடாது.
ம்.
கர்க்கமாலா என சொல்லக்கூடிய ஒரு குங்கும அர்ச்சனை செய்ய வேண்டும். நிறைய பேர் நம்ம வீடியோ பார்த்துட்டு நேராக போய் கர்க்கமாலா குங்கும அர்ச்சனை கேட்குறாங்க.
ம். ம்.
அது பண்ணக்கூடாது. அது ஆன்லைனில் புக் பண்ணால் 2 மாதம் 1 மாதம் டைம் ஆகும்.
கோவில்லயே பண்ணி தருவாங்க நமக்காக.
கோவிலில் பண்ணுவாங்க.
ம்.
ஒன்றும் இல்லை, குங்கும அர்ச்சனை நீங்கள் அம்பாளுக்கு பண்ணுறீங்க, அது வந்து ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
பண்ண போறோம். ம். இதுக்கு ஏதாவது கிழமைகள் இருக்கா? இந்த கிழமைகள்ல, இந்த திதிகள்ல போறது வந்து இன்னும் விசேஷம்.
வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இல்லைன்னா அந்த பெட்ரோல் பங்க் ஓனர் எந்த கிழமையில பிறந்தாரோ அந்த கிழமையில பண்ணுறது ரொம்ப விசேஷம்.
ம்.
எப்பவுமே நாம் பிறந்த கிழமைக்கே வலிமை உண்டு.
ம்.
வலிமை திங்கக்கிழமைனா திங்கக்கிழமை, வியாழக்கிழமைனா வியாழக்கிழமை, அப்படி பண்ணலாம்.
ம்.
வேறு என்ன ஒரு விசேஷம்னா, இப்போ நிறைய பேருக்கு சார் நீங்கள் வந்து பெட்ரோல் பங்க் ஓனர்களுக்கு சொல்கிறீங்க, இப்போ நடுத்தரை வர்க்கத்தை சார்ந்த மக்கள் ஏழை ஏழையாகவே இருக்க வேண்டுமா அப்படின்னு நிறைய பேருக்கு அந்த ஆதங்கம் என்ன நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ஏன் சார் பெரிய பெரிய என்ன நிறுவனங்களுக்கு மட்டுமே வாஸ்துவில் நிறைய விஷயங்களை சொல்கிறீங்களே அப்படின்னு கேட்குறாங்க.
ம். ம்.
நம்ம வந்து மக்களுடைய அதை தாண்டிலும் ஒரு பாமர ஏழை மக்கள், கடைக்கோடியில் இருக்கக்கூடிய ஒரு மக்கள் எப்படி ஜெயிக்கணும், எப்படி ஜெயிக்க முடியும் வாஸ்துலன்னு ஒரு அதை பற்றி ஒரு தனி கலந்தாய்வும் பண்ணியிருக்கேன், ஆய்வும் பண்ணியிருக்கோம். கூடிய விரைவில் மக்களுக்கு அது வெளியிடப்படும்.
கண்டிப்பா. ஏன்னா ஒரு தனி நபருக்கு ஆசை என்னவா இருக்கும்னா, எல்லாருக்குமே ஏதோ ஒரு விஷயத்துல அவங்க வச்சிருக்க மனசுல ஒரு லட்சியத்துல நான் கண்டிப்பா இந்த வாட்டி ஜெயிச்சிடணும். அத ஒரு நடிகன் ஆகிறதா இருந்தாலும் சரி, பிசினஸ் ஆகிறதா இருந்தாலும் சரி, இல்ல டான்ஸரோ ஏதோ ஒண்ணு லட்சியம் அடையணும். இது எல்லாமே வாஸ்துவோட கனெக்டட் அப்படிங்கிற மாதிரி ஒரு அழகான ஒரு விஷயம் சொல்லியிருக்கீங்க.
Yes, correct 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 correct.
இப்ப நீங்க இந்த கிழமைகள் அப்படின்னு பேசும்போது எனக்கு இந்த க்ஷணம் மனசுல தோணுது என்னன்னா, வாரத்துல 7 கிழமைகள்.
ஆமாம்.
இப்போ ஒரு ஒரு ரேபிட் கொஸ்டின் மாதிரி உங்ககிட்ட கேட்கிறேன். ஏன்னா பாக்குறவங்களுக்கு வந்து நான் திங்கள்ல பிறந்திருக்கேனே, நான் வெள்ளியில பிறந்திருக்கேனேன்னு இருக்கும்.
<laughs>
இந்தந்த கிழமைகளுக்கானவர்களுக்கு இந்த வாஸ்து வாசல் அமைப்பு இருந்தால் அவங்க ஜெயிக்கலாம் அப்படின்னா ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து போயிடலாம். ஞாயிற்றுக்கிழமையில பிறந்திருக்காங்க ஒருத்தங்க.
இப்போ நீங்க கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்வதற்கு முன்னாடி, வாசல் என்பது முதல்ல வீட்டில் இருக்கக்கூடிய தலைமகனை தான் குறிக்கும்.
ஓகே.
ஆணுக்கு தான் வாசலை பார்க்கணும், பெண்ணுக்கு பார்க்கக்கூடாது.
ஓகே.
அப்போ பெண்ணுக்கு எதை பார்க்கணும்னா கிச்சனுடைய வாசலை தான் பார்க்க வேண்டும்.
ம்.
வீட்டுடைய தலைவாசல் ஆண்மகனுக்கு, வீட்டில் இருக்கக்கூடிய சமையல் அறையுடைய வாசல் பெண்ணுக்கு.
இந்த ஆண்மகன்னு சொல்லும்போது, இப்ப வீட்ல அப்பா இருப்பாங்க. பையன் சம்பாதிச்சுட்டு இருப்பாரு. அப்பா ரிட்டயர்டா இருப்பாரு. அவருக்கு ஒரு பையன் இருப்பான். சோ 3 மகன்களை குறைக்குது.
யாருடைய தலைமையில் அந்த குடும்பம் இயங்குதோ அவங்களும் அந்த வாசல் டேக் ஓவர் பண்ணிக்கும்.
ஓகே.
அப்பா வேலைக்கு போகல, வீட்டில் சும்மா இருக்காரு, பையன்தான் தலைமையாக அந்த குடும்பத்தை பார்த்துக்கிறாருன்னா அந்த பையனுக்கு தான் அந்த வாசல், அப்பாக்கல்ல.
ம். ஓகே.
இல்லை அப்பா தான் தலைமையாக இருக்காரு, இன்னும் பையன் வளரலை அப்படின்னா அப்பாவுக்கு தான் அந்த வாசல்.
ஓகே.
சார் என் பேரில் இருக்குது சார் இந்த இடம், அப்போ எனக்கு தான் பார்க்கணுமான்னு கேட்காதீங்க. வாசல் என்றாலே ஆணுக்கு தான். தலைவாசல் என்பது ஆணுடைய ஒழுக்கத்தையும் செயலையும் குறிக்கக்கூடிய இடம். அதுதான் உண்மை.
ம்.
உங்களுடைய உதடு தான் வாசல் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
ம்.
அது சரியாக அமைந்தால் அந்த இடத்துல எல்லாமே சரியாக இருக்கும். அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணி, மங்கை, பெண், மனைவி, தோழி, யாரை வேணாலும் இருக்கட்டும், அவர்களுக்கு சமையல் அறையில் உள்ள வாஸ்து வேலை செய்யும்.
ம்.
சமையல் அறை என்பது பெண்ணுக்கு வேலை செய்யும், தலைவாசல் என்பது ஆணுக்கு வேலை செய்யும். இதை முதல்ல புரிஞ்சுக்கலாம்.
ஓகே.
கிழமையை வைத்து வாசலை தீர்மானிக்கலாமா அப்படின்னா தீர்மானிக்கலாம். ஆனால் அது எந்த அளவுக்கு வேலை செய்யுன்றது தான் ஜாதக ரீதியாக, ஜோதிட ரீதியாக. லக்னத்திலிருந்து 4ஆம் இடத்தை ஒரு கிரகம் பார்க்குமே ஆனால், உதாரணத்துக்கு எதனா நீங்கள் ஒரு லக்னம் சொல்லுங்களேன்.
சிம்ம லக்னம்னு வச்சுக்கோங்க.
சிம்ம லக்னத்துக்கு 4ஆம் இடம் எதுன்னு கேட்டிங்கன்னா விருச்சகம்.
விருச்சிகம்.
இப்போ விருச்சகத்தை சனி 3 7 10ஆல் பார்க்குது கும்பத்திலேருந்து, இல்லை செவ்வாய் வந்து ரிஷபத்துலேருந்து பார்க்குறாரு, இல்லை குரு 5 7 9ஆல் பார்க்குறாரு.
ம்.
எந்த கிரகம் பார்க்கிறதோ அந்த கிரகம் சார்ந்த வாசல் சிறப்பை தரும். 4ஆம் இடத்தை பார்க்கக்கூடிய கிரகம் குரு பார்க்குறாரா வடக்கு, புதன் பார்க்குறாரா வடக்கு, சூரியனை ரிஷபத்திலேருந்து பார்க்குறாரா கிழக்கு, செவ்வாய் பார்க்குறாரா தெற்கு, சனி பார்க்குறாரா மேற்கு என்பதை எடுத்துக்கணும்.
ஓகே.
இதில் இன்னொரு ஸ்பெஷல் உள்ள போகணும். முதல்ல பார்க்கக்கூடிய கிரகம் உங்களுக்கு சாதகமான கிரகமா, குரு யோகியா, அவயோகியா, பாதக ஸ்தானத்தில் இருக்காரா, பாதகாதிபதி சாரம் வாங்கியிருக்காரா, இல்லை பாவிகளோட சேர்ந்துருக்காரா, இல்லை லக்ன சுபரா லக்ன அசுபரா, இதை பார்க்கணும்.
இருக்கா? இல்லையா? ஆமாம். ம். அவயோகியா.
இதனால தான் சொல்கிறேன்
இவ்ளோ விஷயங்கள் பார்க்கணுமா? ஏன்னா பார்க்கிறவங்களுக்கு குழப்பமாயிடும். ஒரு ஜாதகத்துல இவ்வளவு பார்த்து நான் வந்து எல்லாம் செய்யணுமா?
அதனால தான் நம்ம இல்லை இவ்வளோ பார்த்து அதுதான் அதுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறேன்னா, ரொம்ப போட்டு குழப்பிக்க வேண்டாம்.
ம்.
வீடியோவில் சொல்கிற விஷயத்தை தெளிவாக உள்வாங்கி ஒரு வாட்டிக்கு ரெண்டு வாட்டி பார்த்தாலே அவங்களுக்கே புரிஞ்சிடும். அதனால் ஏன்னா
ஈஸியா இருந்தது நீங்க சொன்ன மாரி. அதான் ஒரு லக்னம் எடுத்துக்கிட்டீங்கன்னா 4ஆம் பாவத்த பார்க்கணும். அத வச்சு ம்.
4ஆம் பாவத்தை எந்த கிரகமுமே பார்க்கல, ஆனால் 4ஆம் இடத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த எடுத்துக்கலாம்.
இல்லை 4ஆம் இடத்த கிரகமும் பார்க்கல, 4ஆம் இடத்துல கிரகமும் இல்லை அப்படின்னா 4ஆம் அதிபதி போய் எங்கே நிற்கிறாரோ அடுத்த ஸ்டெப் அதுக்கு போயிடலாம்.
ஓகே. ஏன்னா சில பேருக்கு அங்கேயே இருக்கலாம்.
இப்போ 4ஆம் அதிபதி செவ்வாய் இருக்கலாம் இருக்கலாம்.
சில பேருக்கு வேற இடத்துல இருக்கலாம். கிரகமே இல்லாம இருக்கலாம் அந்த இடத்துல.
இப்போ எல்லாத்துக்குமே அதில் வழி உண்டு, அதில் எந்த விதமான மாற்றம் இல்லை. கிழமையை மட்டுமே வைத்து வாசலை தீர்மானிப்பது சரியாக வராது. அதில் தெளிவாக இருந்தது.
இன்னொன்னு நம்ம வாசல்னு பேசும்போது, சில பேருக்கு அரசாங்கம் ஒரு நம்பர் குடுத்திருக்கும். வாசல்ல, வீட்டு வாசல்ல. அது கூட இந்த BACD இந்த மாரி எழுத்துக்கள் சேரும் பொழுதும், அது வாஸ்து குறைபாட்ட கொண்டு வருமா ஒரு வீட்டுக்குள்ள?
நிச்சயமா நிச்சயமா வாஸ்து குறைபாடை கொண்டு வரும்னா சொல்ல முடியாது. அந்த எண் அந்த ஃப்ளாட்டில் இருக்கக்கூடிய பலன்களை சொல்லும்.
இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ 10ன்னு இருந்திருக்கும்.
சரி
அரசாங்கத்தோட அந்த அமைப்புனால ஒரு 2, 3 வருஷம் கழிச்சு 10B அப்படின்னு அந்த வீட்டுக்கு வந்து புதுசா எழுதிட்டு போயிருப்பாங்க.
சரி. அப்போ 10B, 10ன்னு இருந்தது சூரியன். அங்கே பேச்சுலர் ஒருத்தர் வந்திருப்பார். பின்னு வரும்போது 2 சேர்ந்துருது. 2ன்னா சந்திரன். அந்த பேச்சுலருக்கு கல்யாணம் ஆகிடும். அங்கே ஒரு புது தம்பதி வாழ்வாங்க. இந்த 10ன்னு இருக்கிற வரைக்கும் கல்யாணமே ஆகாத 35 வயசு பையனுக்கு பின்னு சேர்ந்தோடனே சந்திரன் கூட சேர்ந்துடுறாரு. 1 பக்கத்தில் 2, 1ன்னா சூரியன், 2ன்னா சந்திரன், 1ன்னா ஆணு, 2ன்னா பெண்ணு. அப்போ அந்த ஃப்ளாட்டில் ஒருத்தர் கல்யாணம் நடந்துடும். புரியுதுங்களா? இப்படி தான் நீங்கள் எடுத்துக்கணும்.
ஓகே. ஸோ ஒவ்வொரு லெட்டர்ஸுக்குமே வந்து எண்கள வச்சு நீங்க அது என்ன நடக்குங்கிறத நம்ம சொல்ல முடியும்.
ஆமாம் ஆமாம். அங்கே வந்து நம் இயற்கை நடத்தக்கூடிய ஒவ்வொரு செயலுக்கும் பின்னாடி ஒவ்வொரு மாபெரும் விஷயங்கள் உண்டு. இப்போது பெரிய பிஸ்னஸில் ஜெயிக்கிறவங்க நிறைய பேர் நீங்கள் நல்லா எடுத்து பார்த்துக்குங்க. நீங்கள் நல்லா நோட் பண்ணி பாருங்கள். அவங்களுடைய செயல், அவங்களுடைய சிந்தனை எல்லாமே. இப்போ நம்ம தான் வாதம் பண்ணுவோம் எனக்கு தெரிஞ்சு. ஆனால் பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க அவங்கவுங்க ஆஸ்தான ஜோதிடர்கள் நிறைய பேர் வச்சுருப்பாங்க, வாஸ்து நிபுணர் வச்சுருப்பாங்க, நியூமராலஜி வச்சுருப்பாங்க. என்ன சொன்னாலும் அப்படியே கேட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆமா. ஏன் எதற்குன்னு கேட்க மாட்டாங்க.
அவங்களுக்கு தேவை, அவங்களுடைய நோக்கம்னா வெற்றி அடையணும், லாபம் பார்க்கணும். இங்கே நம்ம சொல்லக்கூடிய கருத்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் வெற்றி அடைய வேண்டும், ஜெயிக்க வேண்டும், அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டும் என்றால் முதல்ல நீங்கள் என்ன பண்ணணும், என்ன பண்ணக்கூடாதுன்றது நீங்கள் டிசைட் பண்ணணும். உங்களை எனக்கு பிடிக்கலன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் நல்லாவே சமைச்சு எனக்கு போட்டாலும் அந்த சாப்பாடு எனக்கு பிடிக்காது. சைக்காலஜிக்கல் ரீதியில் உங்களை எனக்கு பிடிக்கலன்ற ஒரு மனநிலையை நான் என் மனதில் ஏற்றி விட்டதால் என் மூளை அதை பதிவு செய்து விட்டு அந்த சாப்பாடு எனக்கு பிடிக்காது. உங்களை எனக்கு பிடிக்கவே இல்லை, அதனால் எனக்கு பிடிக்கல. உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்குன்னா நீங்கள் உப்பு அதிகமாக போட்டாலோ உப்பே போடலனாலும் நான் நல்லா இருக்குன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களை எனக்கு பிடிச்ச காரணத்தால். இப்போ மனிதர்கள் தோற்று போகிற காரணம் என்னென்னா, இங்கே பிடிச்சதா பிடிக்கலையா என்று பார்த்தே தோற்று போகிறாங்க. சம்பத் சுப்பிரமணி பிடிக்குமா பிடிக்காதான்றது கருத்தல்ல. என்னை பிடிச்ச என்ன போகுது, பிடிக்கல என்ன போகுது, அது விஷயம் அல்ல.
ஆனால் சொல்லக்கூடிய கருத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தை மட்டும் உள்வாங்கினாங்கன்னா ஜெயிச்சிடலாம். அதான் உண்மை.
நிச்சயமா. இப்ப நம்ம வீடுன்னு சொல்லி பேசிட்டு இருக்கோம். இதுல பார்த்தீங்கன்னா, இந்த பெயிண்ட் அப்படிங்கிறது ஒரு பெரிய ரோல் ப்ளே பண்ணுது அப்படிங்கிறாங்க. அதாவது பிளசன்ட்டான கலர்ஸ், உதாரணத்துக்கு ரொம்ப லைட் கலர்ஸ் பண்ணும்போது ரொம்ப பிளசன்ட்டா இருக்கும். டார்க் கலர்ஸ் பண்ணா சரி இருக்காதுன்னு. இத பத்தின உங்களோட கருத்து. சில பேர் பார்த்தீங்கன்னா, ஒவ்வொரு ரூமுக்கு ஒவ்வொரு கலர் பண்ணியிருப்பாங்க.
ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் பண்ணுறது ரொம்ப சிறப்பு.
இதெல்லாம் என்ன குறைபாடு சார்? அப்படியா?
ஆமாம், ஒரு மனிதனுடைய மனநிலையை மாற்றிக்கொண்டே இருக்கும். வர்ணத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது, அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
பவர் உண்டு. ஓகே.
ஒரு நல்ல விஷயம் தெரிஞ்சவங்க, மக்களை ஈர்க்க வேண்டும் என்று நினைப்பவர்கள், மக்கள் மத்தியில் எப்போவுமே நம்மளுடைய பவர் இருக்கணும்னு நினைக்கிறவங்க பிளாக் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க.
வீட்டுக்குள்ள.
பொதுவாகவே ட்ரெஸ்ஸிங்கில்
டிரெஸ் கோட் சொல்றீங்க.
மக்கள் தொடர்பை கொடுக்கக்கூடியவர்களுக்கு ஜாதகத்திலே சனி நல்லா இருக்கணும். ரஜினிகாந்த் இன்றைக்கும் ரஜினிகாந்தா இருக்காருன்னா சனி நல்லா இருக்கு. சனி தான் வந்து இப்போது எம்எல்ஏ, எம்பி, மினிஸ்டர் எல்லாருக்கும் பாருங்கள் சனி நல்லா இருக்கணும். அப்போ தான் அவங்க மக்கள் தொடர்பில் இருக்க முடியும். அதுக்காக மக்கள் தொடர்பில் இருக்கக்கூடியனும் சனி நல்லா இருக்கணுன்றதுக்காக வீட்டில் எதுவுமே பிளாக் அடிச்சிடக்கூடாது. அப்போது நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கலர்கள் எதுவாக இருந்தாலும் முதல்ல சிகப்பை பயன்படுத்துவதை தவிர்க்கணும்.
ரெட்டே வேண்டாம்.
ரெட்டு வேண்டாம், பிளாக் வேண்டாம். மற்ற ரெட்டு உள்ளே கொண்டு வருவது மிகப்பெரிய தவறு, பிளாக்கை கொண்டு வருவது தவறு.
அது லைட் ஷேடா இருந்தாலும் வேண்டாம்.
மற்ற எந்த கலர் வேணாலும் நீங்கள் ஒவ்வொரு ரூமுக்கும் ஒவ்வொரு கலர் அடிப்பது மிகப்பெரிய சிறப்பு. அது உங்களுடைய மனநிலையை என்றைக்குமே ஒரு புத்துணர்ச்சியாகவும் உற்சாகமாகவும் வைத்திருக்கும். அதில் எந்த விதமான மாற்றமும்
உதாரணத்துக்கு இப்போ லிவிங் ரூம்லேருந்து போகலாம். லிவிங் ரூம் நீங்க இந்த கலர் வச்சுக்கோங்க, எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னா என்ன colour use?
இல்லை. Light Sandal,
sandal. சில பேர் ஒரு ஹாஃப் ஒரு கலர் வச்சிருப்பாங்க, இன்னொரு ஹாஃப் இன்னொரு கலர் இந்த வால்ல டிசைன் பண்றதுக்காக. அதெல்லாம் என்ன மாதிரி
அந்த மாதிரி இரண்டு கலர்களை ஒரே அறையில் அடிக்கக்கூடாது, கூடாது.
அடிக்கக்கூடாது.
இப்போ ஹால் என்பது, ஹாலில் வந்து இரண்டு கலர்கள் அடிக்கிறீங்கன்னா அங்கே இருதாரம் என சொல்லக்கூடிய இரண்டு தாரங்களை, அவங்க அப்பாவுக்கும் அவங்க தாத்தாவுக்கும் இரண்டு தாரங்கள் இருப்பதை நீங்கள் பார்க்கலாம்.
குடும்பத்துல
ஆமாம், இரண்டு கலர்களை நீங்கள் அடிப்பது மிகப்பெரிய தவறு. ஒரு சதுரம் எடுத்து, ஒரு ஹால்னா ஒரு சதுரம், கிச்சன்னா ஒரு சதுரம். ஒரு சதுரத்துக்கு நீங்கள் அது தனித்தனி ரூமாக இருக்கும்பொழுது அந்த தனி ரூமுக்கு நீங்கள் ஒரு கலர்ஃபுல்லாக பெயிண்ட் பண்ணிக்கலாம்.
ஒரே இடத்துல 2 கலர் யூஸ் பண்ணக்கூடாது.
யூஸ் பண்ணக்கூடாது, அது மிகப்பெரிய தவறாயிடும். இப்போ லிப்டிக் போடுறீங்க, மேல் உதட்டுக்கு ஒரு கலர், கீழ் உதட்டுக்கு ஒரு கலர் போடுவீங்களா?
நிச்சயமா இல்லை.
அப்போது ஒரு ரூமுன்னு போடும் பொழுது, ஒரு சதுரம்னு வரும் பொழுது அந்த சதுரத்துக்கு நீங்கள் ஒரே கலர் யூஸ் பண்ணுவது சிறப்பை தரும்.
ஏன்னா நான் இப்போ
ஏன்னா இரண்டு விதமான குணங்களை கொடுத்துரும்.
2, 3 வீட்டை நான் அப்சர்வ் பண்ணியிருக்கேன். ஒரே ஒரு பக்கத்துல ஃபுல்லா ஆரஞ்சு கலர் பண்ணியிருப்பாங்க, அதுல கொஞ்சம் டிசைன்ஸ் பண்ணியிருப்பாங்க. ஆப்போசிட் வால்ல பார்த்தீங்கன்னா, அது என்ன டிவி வைக்கிறோம், அந்த யூனிட் அழகா இருக்கணும். எதிர்த்தாப்புல பார்த்தீங்கன்னா லைட் ஷேட்ஸ் இருக்கும். ஸோ இந்த மாதிரி 2 வண்ணங்கள் வந்து அவங்க வாழ்க்கையில இவ்வளோ பெரிய ரோல் ப்ளே பண்ணுமா?
இரண்டு விதமான குணங்களை இது கொடுத்துவிடும், இரண்டு விதமான இரட்டை தன்மையை கொடுத்துவிடும், புத்தி சலனத்தில் முடிவெடுப்பதில் சிக்கல்களை கொடுத்துவிடும்.
ஓகே.
அதில் எந்த விதமான மாற்றமும் இல்லை.
மாற்றம் இல்லை. சரி, மாஸ்டர் பெட்ரூம் எடுத்துக்கிறோம்.
சரி,
மாஸ்டர் பெட்ரூம்க்கு இந்த கலர் யூஸ் பண்ணுங்க. என்னைக்குமே அந்த கணவன் மனைவிக்கான ஒரு அந்த ஒற்றுமை இருக்கும்.
white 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 use பண்ணுங்கள். Light white, white white use பண்ணுங்கள்.
okay. ஓகே.
மாஸ்டர் பெட்ரூமுக்கு ஒயிட்டு வந்து வேறு லெவலில் வேலை செய்யும்.
ஒயிட். அது வந்து பிரகாசமா இருக்குமே. பொதுவா வந்து அந்த ஒரு இருண்ட தன்மை இருந்தா தான் மாஸ்டர் பெட்ரூம்க்கு ஒரு பிளஸ் பாயிண்ட்ன்னு சொல்லுவாங்க.
இல்லை, கிடையாது. அது அப்போ இரண்ட கண்மைனா அப்போ பெட்ஷீட்டு அப்புறம் வந்து பெட்டு எல்லாமே ஒயிட்டில் வாங்கக்கூடாது, பரவாயில்லைங்களா? அதுவும் வந்து ப்ளூவில் கருப்பில் வாங்கிக்கலாமா?
ம்.
அப்படி கிடையாது. ஒயிட் என்பது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் எனர்ஜி சொல்லக்கூடிய ஒரு கலரு. அந்த இடத்துல வெள்ளை பயன்படுத்தும் பொழுது என்ன ஆகும்னா, இருவருக்குள்ளே இருக்கக்கூடிய தொடர்பு பரஸ்பரமாக நல்லாயிருக்கும். குருவும் புதனும் எப்படி 7 7 இருக்காங்களோ அந்த மாதிரி இருக்கும். இல்லை அப்படின்னா நீங்கள் சாண்டில், லைட் சாண்டில், எல்லோ எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து ஒயிட். தென்மேற்கு மூலை என்பது பால்கனி அமைப்பது கணவனுக்கும் மனைவிக்கும் இடையே உள்ள உறவை துண்டிக்கும், தவறான வழியில் செல்ல வைக்கும்.